சல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் காளைகளை இணையதளம் மூலம் முன்பதிவு செய்யும் முறையை கைவிட வேண்டும் என காளை வளர்ப்போர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தைப்பொங்கல் விழாவின் போது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சல்லிக்கட்டு போட்டிகள் களை கட்டும். பொங்கல் விழா நெருங்கி வரும் நிலையில் சல்லிக்கட்டு காளைகளுக்கு பயிற்சி அளிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அடிவாரம் பகுதியில் சல்லிக்கட்டு காளைகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மாடுபிடி வீரர்களும் பயிற்சி பெறுகின்றனர். காளைகளுக்கு நாள்தோறும் நீச்சல் பயிற்சியும் நடைபயிற்சியும் அளிக்கப்படுகிறது. சல்லிக்கட்டு போட்டியில் இடம்பெறும் வாடிவாசல் அமைப்பும் உருவாக்கப்பட்டு காளைகளுக்கு பயிற்சி அளிக்கின்றனர். அதே நேரம் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெறும் சல்லிக்கட்டு போட்டிக்கான நேரத்தை அதிகரிக்க வேண்டும் என காளை உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காளைகளை இணையதளம் மூலம் முன்பதிவு செய்யும் முறையையும் கைவிடுமாறு அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நேரங்கள் கம்மியாக இருக்குது. எல்லா ஊர்லேயும் நாலு மணி அஞ்சு மணிங்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு மணிக்கே முடிச்சிடறாங்க. நாங்கள் போயிட்டு மாட்டை கொண்டு போய் டோக்கன் வாங்கிட்டு திரும்பி கொண்டு வர அவலநிலை எங்களுக்கு ஏற்படுது. மாட்டை கொண்டு போனாவே ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா எங்களுக்கு செலவாகும். வருஷம் ஃபுல்லாக மாடு வளர்த்துட்டு அந்த ஜல்லிக்கட்டு கிடைக்கும் போது ரொம்ப மனவேதனை இருக்குது. ஆன்லைன் டோக்கனுங்கிறாங்க. ஆன்லைன் டோக்கன்னா நாங்களே படிக்காதவங்க, எங்களுக்கு எப்படி தெரியும் ஆன்லைன் டோக்கன் பதிவு பண்ணுறதுன்னு? அங்கே போனால் ஆன்லைன்ட்டு அவங்க வேண்டியவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. எல்லாமே அதுக்கு டோக்கனே கொடுத்துடலாமே. எங்களுக்கு அஞ்சு மணி வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் அனுமதி வழங்கணும். எங்கள் கோரிக்கையை அரசுக்கு வைக்கிறோம்.
இதனிடையே சல்லிக்கட்டு காளை உரிமையாளர்களுக்கு உதவித்தொகை வழங்க வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சல்லிக்கட்டு போட்டியின் போது காயமடையும் வீரர்களுக்கும் உயிரிழக்கும் வீரர்களுக்கும் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் சல்லிக்கட்டு ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.